puliyarai valikattum maligai karuppasamiக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, பதினெட்டு சித்திரங்களுக்கும், புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னையன் கருப்பசாமிக்கு, கைலவன் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு.
karuppasamy. ஆமா, சரி சரி சரி. வருஷ நாடு முருகா வெற்றி வேல் வருஷ நாடு. உன்னுடைய எல்லைக்குள்ள போனோன்னு வெற்றிவேல் முருகப்பெருமான் வாரார. எதுக்குடா உன்னுடைய எல்லைக்குள்ள போயின உடனே முருகப்பெருமான் வாராரு? ஏன் அப்படி? பக்கத்துல வா. இப்போதைக்கு நீ பாக்குற தொழில மன நஷ்டமும் நிறைய பண நஷ்டமும் இருந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? இதுக்கு வேற எதுவும் மைமந்திரம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு குழப்பமும் உள்ளத்துக்குள்ள வீட்டுக்குள்ள பேச்சுவார்த்தையில இருக்கு. இருக்கா இல்லையா? எந்த ஒரு நஷ்டமும் இல்லாம வெற்றியா வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும் மகனே உனக்கு?
வீடு சொந்த வீடு வாங்கணும் சாமி.
அந்த வீட்டை வந்து தை மாதம் உனக்கு நான் செம்மையாக்கி தரேன். நீ நினைக்கிற இடத்திலேயே உருவாக்கி மாளிகையாக்கி தரேன். சந்தோஷமா இருக்கு.
பின்னாடி இருக்கிற வீடு பிரச்சனையா இருக்கு சாமி.
அவனை வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகவே வேண்டாம்னு நினைக்க அவன் வந்து வேற மாதிரி வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னை தனியை பாரு, அதை தீர்த்து தரேன். நல்லா இரு, போயிட்டு வா. karuppasamy. ஆமா, அப்படியா? கேட்டு பார்ப்போம். எங்க அவ்வளவு தூரத்துக்கு போறீங்களா, என்ன விஷயம், எங்க இருக்கிய, கேட்டு பார்ப்போம். மூணாறு எல்லை யாருப்பா? மூணாறு எல்லை மூணாறாடா தம்பி? அப்படியா? மூணாறுல எந்த ஸ்டேட்டு? சபாஸ், கால் வந்துட்டு வாடா. அது சேர்ந்தாடா. டீ குடுமா பையனாவன் வாடா வா.
என்ன படிச்சிருக்கடா? உன்னுடைய கட்டுமனை எல்லைக்கு நான் போய் பார்த்தேன்டா. உன் போற வழியிலேயே இடது புறத்துல நான் கருப்பசாமி இருக்கேன். அங்க இருக்கனா? இருக்கா இல்லையாடா? உள்ள போய் மலைக்கு உள்ள போய் பார்த்தா நிறைய பனியா கொட்டுது. அந்த காலத்துல வச்சிருக்காங்க முனியாண்டிய அந்த மலைக்கு உள்ள. ஆனா இப்போ ஓராண்டு காலமா இவனுடைய தொழிலுக்காக நீ கொஞ்சம் பாடுபட்டுக்கிட்டு இருக்க. அதுல உங்களுக்கு இதுவரை வெற்றி கிடைக்கல. புரியுதா? இப்போ குடும்பத்துல வந்து ஒரு அக்கம் பக்கத்துல உள்ள ஒரு பெண்ணால உங்க குடும்பம் நிறைய பாதிக்கப்பட்டு வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையாடா? அந்த வேதனையில வேற எதுவும் மையமாந்திரம் நடந்திருக்குமாங்கிற ஒரு சந்தேகமும் உங்க உள்ளத்துல உண்டு. அவைகளை தீர்த்து உங்களை தெளிவு பண்ணி தாரேன். இன்னும் இரண்டு முறை நீங்க என்ன பார்க்கணும். வெற்றியாக்கி தாரேன் மகனே. நல்லா இருக்கும். வேற என்னடா வேணும் கேட்டுக்கோ.
கல்யாணம் பண்ணு பார்த்துருக்காங்க, ஒரு லட்சம் அமைய மாட்டேங்குது.
பக்கத்துல வாடா. இந்தா செம்மையாக்கி தாரேன். மூணு மணிக்கு என்ன பார்த்துக்கோ.
சரி,
கருப்பசாமி, ஆமா, கோயம்புத்தூர். என்ன வேணும்ப்பா உனக்கு?
பிஸ்னஸ்ல தான் வந்து கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு.
காலைல விட்டு வாங்க. இரண்டாண்டு காலங்கள் நீ நடத்தக்கூடிய வியாபார தொழில வந்து உன்னுடைய பொருள்கள்லாம் லாஸ் ஆகி உனக்கு வர வேண்டிய இடத்துல பணமெல்லாம் வராம நின்றுச்சு. இதுல உன் கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தனுடைய வார்த்தை உன் விஷயத்துல தடையாக்கி உன் தொழிலை தடை போட்டுருச்சு. புரியுதா? இந்த நிலைகள் வந்து கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகணும்னு ஒரு முடிவு நீ எடுத்தது உண்டு. வாஸ்தவமா? ஆனா அப்படி இல்லாம நான் பக்கத்துல சகோதரி பராசக்தியினுடைய அருள் கடாட்சத்தால உனக்கு இந்த வாழ்க்கையில அந்த இடத்துக்கு போகாம காப்பாற்றப்பட்டிருக்க. நீ இப்பொழுதைக்கு கருப்பசாமி என் இடத்துல இந்த இடத்துல கும்பிட வந்தாலும் மாற்று மதத்தில் உள்ள தெய்வத்தையும் வணங்குகின்ற மனம் உடையவன். உண்மையா இல்லையா? மத பேதம் உன் உள்ளத்துல கிடையாது. நான் சொல்ல தப்பு இருந்தா தட்டி கேளுடா. அதனால உன்னுடைய உள்ளத்தின் நேர்மையை பார்த்தேன். இப்ப கோடிக்கணக்கான அளவுக்கு பணங்கள் நஷ்டம். இந்த கடனை தீர்க்கணும். உன் தொழிலை ரெண்டாம் தரம் நான் ரன் பண்ணி தரணும். இரண்டு குடும்பத்தில் கூடிய பிள்ளைகளையும் வழி தவறாம காப்பாத்தி வெளிநாட்டு தொடர்போட வாழ வைக்கணும். இதுதான் உன் லட்சியம்.
ரெண்டு பேரும் இப்போ வந்து எம்பிபிஎஸ் அது போக சர்டிஃபிகேட் போகிறாங்க. இப்போ தடங்கல்.
அதை மாத்தி தந்த செல்மையாரு வெளிநாட்டு தொடர்போட வாழ்வாங்க. கால் உண்டு வா.
நல்லா இருக்கீங்களா? இந்தாப்பா, ஒருவன் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா ஆகுவான்.
அதுதான் படிக்கிறாங்க.
அதானே படிக்கிறான், அதைத்தான் சொல்லிருக்கேன். வெற்றி உண்டு. வெளிநாட்டுல இருந்து அவார்டு வாங்கி வருவான்டா. இந்தா சந்தோஷமாரு, பணம் கோடிக்கணக்குல நான் தரேன். என்ன மூன்றரை மணிக்கு பார்த்து போ. கருப்பசாமிக்கு வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. எப்பா மாலை வாங்கிட்டு போ. பக்கத்துல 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 கூட கூப்பிடு கருப்பசாமிய.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு
இந்தா செம்மையார் உயர்ந்திருப்பப்பா, வெற்றி உண்டு. சார் நல்லா. கருப்பசாமி அதே கோயம்புத்தூர் என் மகன் பையனுடைய வாழ்க்கையில மன வருத்தம் இருக்கு கற்பா, அதை தீர்த்து தெளிவு பண்ணி கொடு அப்படின்னு கேட்க வந்திருக்கான். இது யாரம்மா? சுப்ரீம் கோர்ட்லயா ஹைகோர்ட்லயா?
தெரியல, ஒன்றும் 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 எந்த கோர்ட்டுக்கும் போகாம சீரழிக்கிறாங்க. எதுவுமே பதிலே.
அதான் எந்த கோர்ட்டுக்கு? சுப்ரீம் கோர்ட்டா ஹைகோர்ட்டா? கருப்பசாமி கோர்ட்டு. சரிதானா? இப்போ தெளிவாயிடுது. உண்மையா இல்லையாடா? அவ இருந்தானா உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்மனசுல இருக்கு. ஒண்ணு அவ உயிருக்கு வரும், அப்படி இல்லைன்னா நம்ம உயிருக்கு வரும். இப்படி ஒரு குழப்பம் இந்த குடும்பத்துல வந்துடக்கூடாது கருப்பசாமி, பொண்ணும் போல நீக்கி விட்டுரு என்பது உன்னுடைய கேள்வி. உண்மையா இல்லையாடா? காலன்ட்டு வா. நம்ம சொன்னா எவன்டா கேட்கா? இந்தாப்பா இருந்து என்ன பார்த்துட்டு போ, எப்படி நீக்கணுமோ அப்படி நீக்கித்தாரேன். அவங்க பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, கொஞ்சம் செட்டில்மெண்ட் கொடுக்கணும். அதை நோட்டரி பப்ளிக்ல எழுதி வெற்றியாக்கி தரேன். புடி, ஒரே டேர்ன்ல முடிச்சிட்டேன். ஓடுறான். அதே கோயம்புத்தூர் தன்னுடைய மகனை பற்றி மன வருத்தம் அடைந்து வந்த மகன் உடச்சி சொல்லாம சிம்பாலிக்கா அருமையா ஒரு அடையாள சின்னத்தை காட்டி நான் சொல்லுறேன். சரிதானா? என் வீட்டுக்கு ஒரு பசுமாடு வேணும்னு சொல்லி ஒரு பசுவை கொண்டு வந்து என் தொழுவுல நான் கட்டி போட்டேன். கட்டி போட்ட தொழுவுக்காரனா வேற தொழில் நிமித்தத்தின் காரணத்தால உரிமையாகியவனாகிய நான் ஒரு இடத்துக்கு உழைக்க போயிட்டேன். என் மாடு பசுமாடு என் தொழுவை விட்டுட்டு இன்னொரு இடத்துல மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்கு. அங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய சந்தோஷத்துல உடம்பத்தனாகிய நான் போறோன்னு என்ன கொம்ப கொண்டு சிரிப்புது. இப்போ அந்த மாட்டை தொழுவுல வச்சிருக்கவா அல்லது வேண்டாமான்னு பார்த்தா அது ஒரு கன்றுக்குட்டியை போட்டுருச்சு. அந்த கன்றுக்குட்டியை போட்டுருத இந்த கன்று அழகா இருக்கு, பசுவுடைய சேட்டைக்கு முரட்டுத்தனத்துக்கு மதம் பிடிச்ச அலையதுக்கு இந்த கண்ணுக்குட்டியை நம்ம வந்து இழந்துட்டோம்னா பாவம் பிடிச்சிருமேன்னு வருத்தப்படுற நீ. அதனால பசுமாட்டை சூடு போட்டு வசக்கித்தா கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் விட்டு வா.
என்னடா மனுஷ கதையை கேட்க வந்தா சாமி மாட்டு கதையை சொல்லுது. மாட்டு கதைகளை தான் மாட்டி கிடக்கலாம். கருப்பசாமிக்கு அந்த தேவையில்லாமல் வந்த அந்த உறவை அறுத்து எரிஞ்சிட்டேன். சுத்தமான மருமகளா தந்துட்டேன். வெற்றி உண்டுப்பா, என்னாலும் உயர்ந்திருப்பாய், ஆனந்தம் அடைவாய். வாழ்க்கை. கருப்பசாமி கோபிச்செட்டிப்பாளையம். யாரப்பா? கோபிச்செட்டிப்பாளையம். இருக்கிற வியாபாரம் ஒன்றரை வருஷம். இப்போதைக்கு பழைய மாதிரி சுறுசுறுப்பா பார்க்க முடியாத மனக்குறை. எதிர்பார்க்காம இந்த ஸ்தாபனம் நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகம். இதுல இன்னொன்னு அடிஷனலா ஒரு வியாபாரம் பார்த்தா நல்லா இருக்குமாங்கிற ஒரு கற்பனை. அதுக்கு பால் வியாபாரம் பார்க்கலாம் என்பது எனது ஆசை. அது ஆவின் பால், பாக்கெட் பால் சம்பந்தமான விஷயத்தை டீலிங் எடுத்து நடத்தினா இரண்டு வியாபாரமும் நல்ல ஓடும். அதான் நான் பால் இருக்குது பழம் இருக்குதுன்னு நான் சொன்னேன். கால் வந்துட்டுவா அமைதி. திருக்குறள்ல இடைத்தேர்கள் மாதிரி. அதனால இப்ப இருக்க கடனை நான் தீர்த்து தரணும். உண்மையா இல்லையா? ஒரு டாக்குமெண்ட் ஒண்ணு கொஞ்சம் மன வருத்தத்துக்குரியதா இருக்கு, இருக்கா இல்லையா? அதுல இருக்கக்கூடிய தொழிலையும் நான் தீர்க்கணும். வேற என்ன வேணும்? போதும்ல? பாரு எவ்வளவு அருமையா போதும்னு மன நிறைவா சொல்லுதான் பாரியா. இந்தாப்பா பால் டீலிங் எடுத்துக்கா, என் பேரை சொல்லி போட்டு அதையும் வித்துக்கா, வியாபாரம் வெற்றியா நடக்கும், கடனை தீர்த்து தரேன், நல்ல நிம்மதியா இருந்துக்காப்பா. கருப்பசாமி. ஆமா அப்படியா? ம் தஞ்சாவூர் சீமையில
சாமி பார்த்து இங்க பார்த்து சொல்லுங்க, இங்க பார்த்து கும்பிடுங்க எல்லாரும். சாமி எங்க பார்த்து கும்பிடுங்க.
தஞ்சாவூர் பக்கம் பாஸ்போர்ட் எடுத்திருக்கியாப்பா? பயன்படுத்தினியாப்பா பாஸ்போர்ட்டை?
ஒருக்கா போயிட்டு வந்தேன்.
அடுத்து ஏன்பா போகல?
தொழில் இங்கேயே தொழில் பார்த்தேன்.
அப்படியா? இப்ப பாக்குற உனக்கு திருப்தியா இருக்காப்பா? அது இப்ப மனவேதனைப்பட்டு அடைஞ்சு கிடக்கலப்பா. அதான் உன்னை பிளைட்ல ஏத்தலாமான்னு தான் கேட்டேன். அதனால தான் பாஸ்போர்ட் ரெடியா இருக்கான்னு பார்த்தேன். ஒரு முறை போயிட்டு வரையா? இல்ல இங்க இருக்கிறதுவே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டத்துக்கு வழி கிடைச்சா போதுமா?
பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை.
சாமி முடிவு.
கால் வந்துட்டுவாங்க. உன்னுடைய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். வீரனார் தெய்வம் எங்கப்பா இருக்கு? அவர் வீட்டுக்குள்ள நான் போனோன்னு அவரு கூட வந்துட்டாரு. நான் உங்க கூட வருவேன், என் பிள்ளைகள் இவங்கெல்லாம், இவங்கள நான் காப்பாற்றணும். ஆனா மூன்றாண்டு காலங்கள் இவங்க என்ன வந்து கோவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன் கோவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டேன். நான் அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல, எங்களை காப்ப வேண்டியது இவர் தான். இவர் இவர் எவ்வளவு கும்பிட்டாலும் எங்க வீட்டுக்குள்ள பண நஷ்டம், ஆரோக்கிய குறைவு, சொத்து சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஏன் அந்த வீரனார் ஒரு முடிவு கொடுக்கல அப்படி என்ற கேள்வி உங்க உள்ளத்துக்குள்ள இருக்குதுன்னு சொல்றாரு. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. நம்ம சொன்ன யாரு கேட்டா?
பையன் சரியில்லை மாதிரி இருக்கு.
இப்போ உன்னுடைய மனைக்குள்ள போய் பார்த்தேன். உண்மையாகவே அந்த ஆரோக்கிய குறைவு என்பதில் மனநிலை பாதிக்கப்பட்டதா அல்லது அறிவு நிலை பாதிக்கப்பட்டதா அல்லது உடல்நிலை பாதிக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தா மனநிலைகள் தான் அங்கே பாதிக்கப்பட்டு இருக்கிறது. புரியுதா? அவைகளை சீராக்குவதற்கு ஒரு வழிகாட்டணும். சரியாக்கி தெளிவு பண்ணி தந்தா உங்களுக்கு போதுங்களா? எப்ப கூட்டு வருவீங்க?
அவன் வெளிநாட்டில் இருக்கான், வரமாட்டேங்கிறான்.
கண்ணை மூடு, வர வைக்க முடாகன. அடுத்த மாதம் பதினேழாம் தேதி இங்க வந்துருவான். நீ கூப்பிடாட்டான், மகாராஜா வீட்டை வந்து கதவை தட்டுவாரு. இப்படி கூட்டுவான், அசத்தி தாரேன். ஒரு பெண்ணால அவன் உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
ஓய், அந்த பேயை விரட்டிட்டோம்னா இவன் நல்லா ஆயிடுவான்.
ஆ நல்லா இருந்தவன் தான் இப்படி ஆயிட்டான்.
நல்லா இருக்கும், அப்படிதான் போவான். புரியுதா? எப்படி போவான்? அந்த தொடு வச்சவன் தான் போவான். அதை விட்டு தந்துடுற விடு. நல்லா இருடா, நல்லா இரு. சில பணங்கள் வெளியில எடுக்கடா லட்சக்கணக்குமா, அதெல்லாம் வீடு வந்து சேர்க்கிறேன், மாட்டி தாரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமி. ஆமா ஆமா ஆமா. நாகப்பட்டினம். யாரப்பா? நாகப்பட்டினம். என்னப்பா வேணும்?
விழா கரண்ட் விழா கரண்ட்.
கண்ணை முடிக்காப்பா, கொஞ்சம் உள்ளுக்கு வர முடியுமான்னு நான் பாக்குறேன். இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம். குறைபாடுகள் இருக்கு, எப்படி நீக்கிறது? வர சொல்லுவோமா? சரி, சோம்பரியை பார்க்காம பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார்த்துக்கா. வருத்தப்பட வேண்டாம், பணம் தாரேன். பௌர்ணமி அன்னைக்கு என்னை பார்த்து வாக்கு வாங்கிக்கணும். எல்லா விஷயத்துக்கும் தெளிவான விடை தருவேன். வெற்றி உண்டு. பௌர்ணமி அன்னைக்கு வரணும். கருப்பசாமி பெங்களூர். வண்டி வாகன சொந்தமான தொழில் வச்சிருக்க யாருப்பா வச்சிருக்கா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில ஒரு விநாயகரும் வலப்புறத்தில் ஒரு அம்மன் தெய்வம் கோயிலும் இருக்கு. இருக்காடா? ஆமா. உன்னுடைய டிரான்ஸ்போர்ட்ல ஒரு தெய்வத்தின் பேர் எழுதியிருக்கு, இன்னொரு வேற்று மதத்தினுடைய அடையாள சின்னமும் இருக்கு.
தெய்வத்தோடு இருக்கு, சிவம் பேர்.
இருக்கு சரினா? ஆனா இப்போ இரண்டு வண்டிகளை பற்றிய கவலையும் மனக்குழப்பமும் உனக்கு இருக்கு. அது பைனான்ஸ் சம்பந்தமா லாக் ஆயிருமா அல்லது அதுக்கு எல்சி சம்பந்தமா பிரச்சனை இருக்க, இதுல விடுதலை ஆயிருவோமா ஆக மாட்டோமாங்கிற ஒரு குழப்பம் உண்டுமா? கால் வந்துட்டு வா.
ஆமா, இதற்கிடையில இன்னும் ஒரு பெண்ணுடைய நட்பால உனக்கு மன வருத்தங்கள் ஏற்படும்னு மேல இருந்து உத்தரவுல இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் வராம உன்னை காப்பாத்திக்கணும் மகனே. இப்போ இடைப்பட்ட காலத்துல நிறைய கடன்களும் குழப்பமும் இருக்கு. ஒரு வீடு ஒண்ணு அமைக்கிறதுக்கு பிளான் போட்டு நடக்காத வேதனை இருக்கு. உருவாக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
வண்டி வாங்க கடன் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
அந்த கடனை தீர்க்கிறதுக்கு தான் உனக்கு பணம் நான் தந்திருக்கேன். பேணி வச்சுக்கோ, பணம் கிடைக்கும். நிம்மதியாருடா, வெற்றி உண்டு. கருப்பசாமி, அதே பெங்களூர் எல்லை, நீ கேட்கிற வரத்தை கொடுன்னு உத்தரவாயிடுதுப்பா. வா உட்கார். என்ன வேணும் மகனே உனக்கு? ஒன்னதாண்டா.
ಭಾಷೆ
பாசு பாசு tamil தெரியாது உனக்கு.
ಕನ್ನಡ ಕನ್ನಡ ಅವರ.
யாருக்கு நான் இப்போ சொல்லுதேன்? இவருக்கு தான் சொல்லுதேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறியா? இவர் என்ன வர வேணாலும் கேட்டுக்கலாம்னு உத்தரவாயிடுது. என்ன வேணும்?
ನೀ ಏನ್ ಕೇಳಿದ್ರು ವರ ಕೊಡಕ ಸಿದ್ಧ ಆಗಿದೆ.
ನಂಗೆ ಗುಡಿಗೆ ಜನ ಆಕರ್ಷಣೆ ಆಗ್ಬೇಕು, ಜನ.
ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿ ಮಂದಿರ ಗುಡಿ ಐತ್ರಿ, ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿದು ಗುಡಿ ಐತಿ ಅಲ್ಲಿ. ಅಲ್ಲಿ ಜನ ಬರಬೇಕು, ಅದು ನಡೆಸ್ಕೊಡ್ಬೇಕು.
ஐயப்ப சாமி
ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿ ಕೋಯಿಲ್ இருக்குங்க. அதுக்கு பக்தர் வர்ற வராம கொஞ்ச நாள் வந்திருந்தாங்க, இப்ப எல்லாம்
இன்னொரு காலம் வா குறா டேய். இப்ப மூன்றாண்டு காலங்களாக அந்த கோயில்ல பக்தர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிடுது. ஒரு யூனியன் அமைக்கணுங்கிற ஒரு பிளான் போட்டீங்க, அதுல மாற்றம் ஏற்பட்டு போச்சு. இப்ப அங்க ஜனவசியம் குறையதுக்கு வேற ஏதாவது ஏடனம் பண்ணிருப்பாங்களா? அப்படி இல்ல சாமியுடைய பவர் குறைஞ்சு போச்சா? இதுக்கு நடந்தது என்ன என்பதுதான் உங்களுடைய கேள்வி. என்ன? ஆனா இவன் மேல கொஞ்சம் பொறாமை கொண்டு சில தவறுகள் நடந்து ஜனவசியம் குறைஞ்சிடுது. அந்த இடத்துல உள்ள பவர்கள் கொஞ்சம் ஆறக்கட்டப்பட்டது. அதை மாற்றி தெளிவு பண்ணி உங்களுக்கு செம்மரத்தை உருவாக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வரலாம்.
ನಮಸ್ಕಾರ.
நமஸ்காரம் பண்ணு. நமஸ்காரு சுவாமி ஹரிகர சுதனே, அநாத ரட்சகரே, எங்கும் நிறைந்தவனே, ஈடில்லா தெய்வமே, அழைத்தால் ஓடி வரும் அண்ணனே. தப்பா இந்தா மக்கள் வந்தாச்சு, வெற்றி அடைந்து கொள். என்னை இருந்து பார்த்து போங்க மக்களே, வாங்க.
ಒಂದು வீடு குடி இது.
அது பின்னால பேச வேண்டியதப்பா.
சரி.
வாப்பா. உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டு எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். அந்த எல்லையில கன்னிமார் அம்மன் அப்படிங்கிற தெய்வங்கள் அந்த எல்லையில இருக்கு. என்ன அம்மன்கள்?
கன்னிமாரம்மன்.
கன்னிமார் அம்மன் என்னும் தெய்வங்கள் அங்கே இருக்கு. அதே போல வீட்டுக்கு உள்ள வேலெடுத்து விளையாடுகின்ற முருகப்பெருமானுடைய கருணை அந்த வீட்டுக்குள்ள ஆனந்தமா இருக்கு. இப்ப மூன்றாண்டு காலங்கள் உன்னுடைய மாங்கல்யத்துக்கு ஆபத்து வரக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் நடந்துருச்சு.
அது நிலம் வீடு சம்பந்தமான போட்டி பொறாமையில் நடந்த சம்பவங்கள். அதுல ஏற்பட்டதுதான் இந்த உடலுடைய கோளாறு விளைவுகள் எல்லாம். மீண்டும் அந்த தீய சக்தியை நீக்கி உயிருக்கு கண்டமில்லாம காப்பாய்த்தார. ஒரு விஷயத்துக்கு நீதிமன்றத்தை அணுக வேண்டிய நிலைமை இருக்கிறது. புரியுதா? உண்மையா இல்லையா? அதுல உங்கள் பக்கம் வெற்றியை உருவாக்கி தந்துருந்தேன். ஒரு பிள்ளைய பத்திய மனக்கோட்டம் உள்ளத்துல இருக்கு, அதை தெளிவு பண்ணி உங்களுக்கு செம்மையாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்? இந்தா பூவெடுத்து கொடுத்தேன், வெற்றிகரமாக இருப்பாள், ஆனந்தமடைவாய். மதியம் என்ன பார்த்துட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு ஊருக்கு போங்க. நல்லாரு. ஆமா, ஆனந்தமா இருங்க. போயிட்டாங்க.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero. Sri Vetrivel திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும். ஐஓபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight seven eight four five four four nine double seven eight.